இன்றைக்கி டே 34ங்க. லஞ்சில் நம்ம 9 ஆர்டர் முடித்தோம். அமௌண்ட்டு வந்து கம்மியாக தான் வந்துச்சு. ஆர்டரும் எல்லாமே சின்ன சின்ன ஆர்டராக தாங்க வந்துச்சு. நேற்றே நம்ம ரெண்டாவது இன்சென்டிவ் விட்டுட்டோம், 200 ரூபா போயிடுச்சு. இன்றைக்கி நான் அந்தளவுக்கு ஹெவியெல்லாம் ஓட்டல, நார்மலாக தான் ஓட்டினேன். நான் அவனும் ஆர்டர் போட்டுக்கிட்டே இருந்தான். இப்போ டின்னர் ஓடிட்டுருக்கு. டைம் இப்போது 10:30 ஆகுதுங்க. இது வரைக்கும் 18 முடிச்சிட்டேன். அமௌண்ட் 700 வந்துருச்சு. அதில் 90 டிடிஎஸ்ன்னு சொல்லி பிடிச்சிருக்கான். இப்போ ஒரு ஆர்டர் கொண்டு வந்தாங்க. எங்கேயோ 10 கிலோமீட்டர் போன மாதிரி இருந்துச்சு. 45 ரூபா தான் போட்டிருக்காங்க. அதில் சர்ஜி வேறு 10 ரூபாவா. நமக்கு இன்னும் 5 ட்ரிப்பு தான் தேவைப்படுது. அமௌண்ட்டு 859 ரூபா வந்திருக்கு. 24 ட்ரிப்பு முடிச்சிட்டோம். இன்னும் 5 ஆர்டர் தான். கடைசி 3 ஆர்டரில் மறுபடியும் பிளாக் கண்டினியூ பண்ணுறாங்க. மணி 1:26 தான் ஆகுது. பார்ப்போம் 5 ஆர்டர் எத்தனை மணிக்குள்ளே போடுறான் அப்படின்ட்டு. நாலாவது ஆர்டர் கொண்டு வந்தோம், அதை கம்ப்ளீட் பண்ணிக்கலாங்க. இன்னும் 3 ஆர்டர் தான் இருக்குது. மணி 2:30 ஆயிடுச்சு. கரெக்டாக சொல்லணும்னா 2:25. இன்னும் 3 ஆர்டரு. பார்ப்போம் எவ்வளோ நேரத்தில் போடுறான்னு. நாலாவது ஆர்டர் கொடுத்த கொஞ்ச நேரத்துலேயே மூணாவது ஆர்டர் வந்துருச்சுங்க. இப்போ அதை தான் எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம். டைம் வந்து கரெக்டாக 2:30 ஆகுது. இந்த ஆர்டர் வந்து லாங் ஆர்டருங்க, 100 ரூபா. டெலிவரி ஃபீஸே 100 ரூபா. ஆனால் அந்த ஃபுட்டோட விலையும் 125 ரூபா தான். எப்படி பார்த்துக்க. நான் ஒரு 1 மணி பக்கமாக இருக்குங்க ஆர்டர் எடுத்துகிட்டு போயிட்டுருந்தேன். இந்த வழியில் தான். இருங்க அந்த முடக்க காட்டுறேன். முடக்க தாங்க. அந்த சைடில் எந்த வண்டியும் வரல. ஒரு லாரி வந்துட்டு இருந்துச்சா, டக்குன்னு அவர் பாட்டுக்கு வளையிறாரு. நான் ஒரு பேக் வீல் சைடே வந்துகிட்டே இருக்கேன். திரும்பி பார்த்தேன்னா, பார்த்துட்டு நான் பாட்டுக்கு போயிட்டேன். போயிட்டு நின்னேன். அவரு வண்டியை கொண்டு வந்து முன்னாடியே நிறுத்துறாரு. அதுக்கப்புறம் ஓ சண்டை இழுக்க பார்க்குறானா அப்படின்னு நினச்சிட்டு அப்புறம் மறுபடியும் நான் வண்டி எடுத்தேன். மறுபடியும் அவனும் வண்டி எடுத்தான். திருநாடா அவன் அப்படின்னு நினச்சிட்டு இங்கே ஒரு ஒயிட் கலர் ரோடு இருந்துச்சு இல்லைங்க, அந்த ரோட்டில் வண்டியை நிறுத்திட்டேன். அவனும் முன்னாடி வந்து நிறுத்தினான். அவருக்கு வயசு அதிகமாக தான் இருக்கும், ஒரு 30 35 இருக்கும்னு நினைக்கிறேன். வண்டி 6 வீல் வண்டி தான். அது ட்ரக்கு மாதிரி இருந்துச்சு, ஃபிக்ஸ்டு ட்ரக்கு. மேலே வந்து ஹப் பண்ணுற மாதிரி ட்ரக்கெல்லாம் கிடையாது. கீழே இறங்கி வருவார் அப்படின்னு சொல்லி பார்த்தேன், வரவே இல்லைங்க. அவர் பாட்டுக்கு அவர் வண்டியிலே உட்காந்துருக்காரு. நானும் இங்கே நின்றுட்டே இருக்கேன். சரி வருவோம், சண்டை தப்பான், என்ன தான் பேசுகிறான்னு பார்ப்போம், பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நின்றுட்டே இருக்கிறேன். கடைசி வரைக்கும் வரவே இல்லை. ஒரு 3 நிமிஷம் நின்னேன். அப்புறம் இதுக்கு மேலே ஆர்டர் லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். அப்புறம் பார்த்தேன், அவரும் பார்த்தாரு, வண்டி கீழே நிறுத்தி பார்த்துட்டு இருக்காரு. ஏன்னா அவரை கேட்கவும் முடியாது, அவர் நம்மளையும் வந்து எதுவும் கேட்க முடியாது. ஏன்னா நான் திரும்பி மட்டும் தான் பார்த்தேனே தவிர வேறு எந்த ஒரு வார்த்தையும் பேசக்கூட இல்லை, கையும் காட்டல.
அதுக்கப்புறம் சரி விட்டு நம்ம என்ன எவ்வளோதான் வேலை கிடக்கு, இதெல்லாம் ஒரு விஷயமா, இதுக்கு போயிட்டு இது பண்ணிக்கிட்டு அப்படின்னு நினச்சி நான் பாட்டுக்கு வந்துட்டேன். எப்பயுமே ஏன் அதை சொல்கிறேன்னா, அந்த மூமெண்ட்டு நல்ல மூமெண்ட்டாக இருந்துச்சுங்க, அதனால தான் சொல்கிறேன். ஏன்னா அவர் வந்து பேசுவார்னு நினச்சேன், பேசவே இல்லை. நான் வந்து போய் பேசுவேன்னு நினச்சேன், பேசவே இல்லை. ஏதோ ஒரு கலவரம் நடக்கும்னு நினச்சேன், அதுவும் நடக்கலை. இப்போ என்ன சொல்கிறது, ஒரு புஸ்வான மாதிரி ஆகி போச்சு. ஆனால் நல்லா இருந்துச்சு அந்த மூமெண்ட். அவன் வருவானா, சண்டைக்கு வருவானா அப்படின்ட்டே இருந்துச்சு. யூடியூப் வீடியோவில் நான் ஸ்க்ரோல் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு கண்டென்ட் ஒன்று கேட்டேன். அந்த கண்டென்ட் எப்படி இருந்துச்சுன்னா, மொபைல் எடுத்து இங்கே மவுண்ட் பண்ணிட்டேங்க. ஏன்னா கஸ்டமர் லொக்கேஷன் பக்கமாக வந்துட்டேன். அவங்க அந்த கண்டென்ட் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு உயர்வை நோக்கி தான் ஓடிக்கிட்டே இருக்காங்க, அப்படி யாருமே போகாதீங்க, இருக்கிற லைஃப்பை நல்லா என்ஜாய் பண்ணி வாழுங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு இந்த வண்டி வச்சுருக்கோம், இந்த வண்டியுமே இல்லாத ஒருத்தர்லாம் இருப்பாங்க. அதேமாதிரி ஒரு ஹையஸ்ட்டான ஒரு பொசிஷன் இருப்போம், அந்த பொசிஷன் வரத்துக்கு நிறைய பேர் கஷ்டப்படுவாங்க. அதனால் இருக்கிற லைஃப்பை என்ஜாய் பண்ணுங்க, அதை பண்ணணும் இதை பண்ணணும்னு சொல்லி லூசன் ஆகி லைஃப்பை வேஸ்ட்டு பண்ணாமல் யார்கிட்டையும் கோவப்படாமல் வாழுங்க அப்படின்னு சொல்லியிருந்துச்சா. ஆனால் அந்த கருத்து நான் உண்மையிலுமே ஏற்றுக்கிறேன், அப்ரிஷியேட் பண்ணிக்கிறேங்க. கருத்தில் மெயினான ஒரு விஷயம் என்னென்னா, இல்லாத ஒன்றை அடம்புடிச்சி போராடி பிடிக்கிறது தான் அந்த கருத்தாக இருந்துச்சு. எங்கிட்ட ஒன்று போயிட்டு இருக்கிறேன் பாரு, அதுவும் ஒன்று. இன்னொன்று, எந்த ஒரு இடத்தையும் சரி எந்த ஒரு பொருளையும் சீப்பாக நினைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்துச்சு. எனக்கு அந்த கருத்து சொன்னோடனே நான் வந்து புரிஞ்சுக்கிட்டேன். கஸ்டமர் லொக்கேஷன் பக்கமாக வந்துட்டோம், கால் பண்ணி வர சொல்லிடுவோம். பொண்ணு தான், கால் பண்ணால் எடுக்க மாட்றாங்கங்க. ஃபுட்டு வாங்குறாங்களா இல்லையானே தெரியல. 125 ரூபா தான். என்ன இங்கே வந்து பார்த்தா அப்பார்ட்மெண்ட்டாக இருக்குது. இங்கே அப்பார்ட்மெண்ட்டும் இருக்குது, இங்கே 3 வீடு இருக்குது. எது
அப்பார்ட்மெண்ட் வந்து கிடையாது, ஸ்ட்ரைட்டாக வரணும். ஸ்ட்ரைட்டாக ஒரு காலி இடம் மாதிரி இருக்கா, அது ப்ளூ கலர் இந்த மாதிரி போட்டிருக்கும்.
இங்கே எங்கடா காலி இடம் இருக்குது? ஐயோ, நீங்கள் கொஞ்சம் வெளியே வாங்களேன், வெளியே வந்துட்டு சொல்லுங்களேன், நான் நிற்கிறேனான்னு பாருங்கள். வரும்போதே ஃபோன் பண்ணிட்டு வர சொல்லியிருக்கலாம். இங்கே வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். 3 ட்ரிப்புன்னு சொல்லியிருந்தேன்லங்க. இந்த ஆர்டர் லாங் ஆர்டரா? டபுள் ட்ரிப் வந்தாலும் வரத்துக்கு சான்சஸ் இருக்குங்க. ஏன்னா இது வரைக்கும் நம்ம டபுள் ட்ரிப்பே கொடுக்கவே இல்லை. 26 முடிஞ்சிருச்சு. பார்ப்போம், டபுள் ட்ரிப் கொடுத்தானா அடுத்து வந்து சிங்கிள் ஆர்டர் கொடுப்போம்னு நினைக்கிறேன். நமக்கு லாகின் போனஸு மொத்தம் 4 ட்ரிப்பு தேவை, செகண்ட் இன்சென்டிவ்க்கு 3 ட்ரிப்பு தேவை. அந்த மாதிரி கூப்பிட்றான். இல்லை நீயா?
லொக்கேஷன் இங்கே காமிக்குது,
இல்லை,
சேஞ்ச் இருக்கா?
இல்லையே, ஜிபே பண்ணுறேன்.
ஜிபே பண்ணிடுவா.
ஆ
25 ரூபா இல்லையா உங்ககிட்ட? 25 ரூபா ஜிபே பண்ண முடியாதா?
ஆ
25 ரூபா ஜிபே பண்ண முடியாதா?
இல்லையே, நீங்கள் அப்படியே பேலன்ஸ் ஜிபே பண்ணிடுங்க நம்பர்.
அந்த பையன் 200 ரூபா எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. என்கிட்டே ஜிபே இல்லை. இந்த 5 ரூபா இருக்குல்ல, 5 ரூபா வந்து கஸ்டமர் டிப்ஸ் கொடுத்தாங்க. இதை நான் சொல்லணும்னு நினச்சிட்டே இருந்தேன், இப்போ தான் சொல்கிறேன். 10, 20, 30, 40 ரூபா தான் இருக்குது. அந்த பையனுக்கு 75 ரூபா தரணுமே. என்னங்க அந்த பையன் இப்படி பண்ணுறான்? டெலிவரி ஃபீஸ் சாரி ஃபுட்டு வந்து 125 ரூபா. அவன் கொண்டு வந்துருக்குது 118 ரூபா கொண்டு வந்திருக்கான். ஏதோ 5 ரூபா 4 ரூபானா கொஞ்சம் லிமிட் பண்ணிக்கலாம், சரி கூட பார்த்துக்கலான்னு. 5 ரூபாய்க்கு மேலே போகுதே. இது ஏன் காசுன்னா பரவாயில்ல, இது ஸ்விக்கியோட காசு, அவனுக்கு நான் தானே தண்டை கட்டணும். அந்த பையன் போய் சொல்லிட்டாங்க, நல்லா கூட பார்க்காம அவன் பாட்டுக்கு இருக்கிற காசு தூக்கிட்டு வந்துட்டான். வாங்கவே மாட்டேன்னு சொன்னாட்டி தான் போய் கரெக்டாக காசு கொண்டு வந்துருக்குறான். 101 ரூபா வந்துருக்குதுங்க. 2 ட்ரிப்பு போட்டானான்னு பார்ப்போம். டைம் வெறும் 6 நிமிஷம் தான் இருக்குது. இது மாதிரி டைமில் தான் கேஷ் ஆன் டெலிவரி போட்டு குறைச்சி கொடுப்பான். 2 ட்ரிப்பு போட்டிருக்காங்க. ச்சே, அந்த டைமிங்குள்ளே டக்குன்னு நம்ம டெலிவரி பண்ணி தான் பேக்ரவுண்டில் ஆர்டர் இருந்திருக்கும். எந்த பக்கம் போகிறதுன்னு எனக்கு தெரிலங்க, அலமோதிக்கிட்டு இருக்கேங்க. இந்த செல்லு 2 GB cell. இதில் swiggy ஆப்பை தவிர வேறு எந்த ஆப்பையும் ஏற்றி ரூட்டு பார்க்க முடியாது. நானும் ஜூம் பண்ணி ஜூம் பண்ணி பார்க்குறேன், ஒழுங்காக ரூட்டே காமிக்க மாட்டேங்குது. 7 ரூபா தானே கம்மியாக இருந்துச்சு, 7 ரூபா அட்ஜஸ்ட் பண்ணியிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி நினைக்கலாம். நம்ம வந்து வேலை செய்கிறோம், இது வந்து நமக்கு தொழில். இந்த தொழிலில் நம்ம செய்கிற வேலையோட அமௌண்ட் அதிகமாக வருமே அப்படின்னு சொல்லி தான் நினைப்போமே தவிர நம்ம கையில் இருக்கிற காசை விட்டுட்டு போகக்கூடாது. அதே மாதிரி பஸ்ஸுலேயும் அப்படி தான். பஸ் டிக்கெட்டு 17 ரூபா அப்படின்னா நம்ம 20 ரூபா கொடுப்போம். 3 ரூபா தானே போனால் போயிட்டு போகணுன்னு சொல்லி விடக்கூடாதுங்க. அந்த 3 ரூபான்னு எடுத்து வாங்கிட்டு தான் போகணும். ஆனால் அந்த 3 ரூபா வச்சு பெருசாக ஒன்றும் சாதிக்க போகிறது இல்லை. நெக்ஸ்ட்டு அந்த பழக்கம் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் அந்த 3 ரூபா வாங்கிட்டு போகிறது. அந்த காசு நம்ம கையிலேயே தொலைஞ்சு போச்சுன்னா கூட ஒன்றும் தெரிவிக்காது. அப்பா அந்த டைம் தொலைஞ்சு போச்சு, அடுத்த டைம் கரெக்டாக பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவோம்.
அது ஒரு பழக்கமே ஆயிரும். அன்றைக்கி அப்படி தான் ஒரு பொண்ணு வந்து 6 ரூபா கம்மியாக கொண்டு வந்துச்சான். நான் என்ன நினச்சேன், சரி பரவாயில்ல விடுங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபுட்டை கொடுத்துட்டு வந்துட்டேன். அது ஒன்று. இன்னொரு நாள் ஒரு பையன் வந்து 2 ரூபா கம்மியாக கொண்டு வந்தான். அது ஒன்று சரி விடுன்னு பார்த்து விட்டுட்டேன். இன்னொரு நாள் வந்து 401 ரூபா ஃபுட்டு அந்த பையன் 400 ரூபா தான் கொடுத்தான். 1 ரூபா, சரி 1 ரூபா தானே போனால் போய்ட்டு சொல்லி விடுவேன். 5 ரூபாய்க்கு மேலே 1 ரூபா இருந்தாலும் வாங்க மாட்டாங்க. ஆர்டர் கேன்சல் தான், இல்லைன்னா கரெக்டாக அமௌண்ட்டு கொண்டு வரணும். இல்லைன்னா 5 ரூபாய்க்குள்ளே இருக்கிற மாதிரி அமௌண்ட்டை கொண்டு வந்து கொடுத்துடணும். இன்னும் ஒரு ஆர்டர் தாங்க தேவை. அந்த ஒரு ஆர்டரை எப்படியாவது ஒன்று ஷூட் பண்ணலாம் கேமராவில் அப்படின்னு பார்க்குறேன், வரவே மாட்டாங்கன்றது. எப்படியும் வெயிட் பண்ண வச்சு தான் கொடுப்பான்னு நினைக்கிறேன். பார்ப்போம். நேற்று இப்படி தான் 4 மணிக்கு 28 முடிச்சிட்டோம். ஒரு ஆர்டர் வரும் வரும்னு வெயிட் பண்ணோம், வரவே இல்லை. 2 மணி நேரமாக உட்காந்து. இன்றைக்கும் அதே மாதிரி பண்ணிடுவோம். இன்றைக்கி பண்ண மாட்டான்னு நினைக்கிறேன், பார்ப்போம். மணி இப்போது 3:27 ஆகுதுங்க. ஆஃப் அன் ஹவர் ஆகுது, இன்னும் போடவே இல்லை லாஸ்ட்டு ஒரு ஆர்டரு. எதுக்கு தான் இப்படிலாம் பண்ணுறான்னு தெரில. டென்ஷனாக இருக்குது இவன் இது மாதிரி பண்ணுறது. இந்த ஒரு ஆர்டருக்குலாம் எதுக்கு இப்படி பார்த்துட்டு இருக்கான் அப்படின்னு தெரில. ஒன்றும் கொடுக்க முடியலைன்னா 4 ஆர்டர் 5 ஆர்டர் இருக்கும்போதே ஆர்டர் போடாமல் இருந்திருந்தால் ஆஃப் பண்ணிட்டு அப்படியே கிளம்பியிருக்கலாம்ல. ஆர்டர் நல்லா போட்டுட்டு இந்த டைமில் இப்படி பண்ணுறான். லஞ்சில் 9 ஆர்டர் போட்டான், டின்னர்லேயும் 9 ஆர்டர் போட்டான். இப்போது அந்த டைம் இப்படி பண்ணிகிட்டு இருக்கிறான். அப்படி கோபால் லாஸ்ட் ஆர்டர் போட்டாங்க. கஸ்டமர் லொக்கேஷனுக்கும் வந்துட்டேன் தூக்கிட்டு. இந்த கஸ்டமர் வந்து செம்மங்க. swiggy லொக்கேஷன் வந்துட்டேண்ணா அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஆ ஓகே ப்ரோ நான் வந்துடுறேன் அப்படின்ட்டாரு. அவ்வளோதான், 2 வார்த்தை தான். ஒரு சில பேரில் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, ஆ ப்ரோ அங்கே பச்சை கலர் டேங்க் இருக்கா ப்ரோ, அந்த முடக்கு தெளிமைங்களா ப்ரோ, இந்த தெருக்குள்ளே வந்தீங்களா ப்ரோ, ப்ரோ கீழே நிற்கிறீங்களா ப்ரோ அப்படிம்பாங்க. அப்படி டென்ஷன் ஆயிரும். ஏங்க கொஞ்சம் வெளியே வந்து பாருங்கங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். கால் பண்ணிட்டார், அதுக்குள்ளே வந்துட்டார் போல் வெளியே. நம்மளும் பக்கமாக தாங்க இருக்கோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கீழே இறங்கி இப்படி யூட்டன் பண்ணால் போதும். கால் பண்ணிட்டே இருக்காருங்க, இங்கே தாங்க இருக்கார். மொபைலில் காட்டுறேன், உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. அங்கே ஒரு ரோடு போகும், அந்த ரோட்டுக்கு பக்கத்துலேயே தான் இருக்கார். இந்த வண்டி வேறு ஏன் அப்படி தான் இப்படி பண்ணுதுன்னு தெரில. எப்பாடி நாலாவது கால் பண்ணிட்டாருங்க. ப்ரோ ப்ரோ இருக்கேன் ப்ரோ. எத்தனை டைமு வண்டி வந்துட்டேன் நான். ஆஃப் ஆகிக்கிட்டே இருக்குது வண்டி.
Ah Vikram.
Thank you. Ah
Okay, thanks.
வண்டி கொண்டு போய் கொடுக்கணுங்க. கேபிள் சரி பண்ணுவாங்கள்ல, அதாவது ஒயரிங் வைப்பாங்கள்ல, அவங்ககிட்ட தான் வண்டியை கொடுக்கணும். என்ன பண்ணுறதுனே தெரியல. ஆனால் மழையில் சுத்தமாக ஓட்ட முடியாது. என்னையிலேருந்து இந்த பிரச்சனை ஆச்சுன்னா, அந்த மேக்னட் காயில் டைமர் செயின் மாற்றினார் இல்லைங்க, அன்னையிலிருந்தாங்க அந்த பிரச்சனை. அந்த அண்ணனை பார்க்கலாம் பார்க்கலாம் தான் நானும் கடைக்கு போகிறேன். அவர் இல்லவே இல்லை கடையில். 70 ரூபா வந்திருக்கு. இன்னும் ஒரு ஆர்டர் வந்தால் லாகின் போனஸ் வரும். டைம் வந்து இப்போது 3:44 ஆகுது. ஒரு ஆர்டர் வருமாங்கிறது தான் மேட்ரே. இப்போ இங்கே இருக்குது பாருங்கள், இது வந்து டிக் ஆகும். 11 ஆர்டர் முடிச்சிட்டோம், இன்னும் ஒன்று வேணும். 1 ஹவரில் இவ்வளோ நேரம் கழித்து ஒரு ஆர்டர் போட்டிருக்கோம். நம்ம ரெண்டாவது இன்சிடென்ட் முடிச்சிட்டோங்க. அமௌண்ட்டு 1129 ரூபா வந்திருக்கு. ஒரு கால் மணி நேரம் ட்ரை பண்ணி பார்ப்போம். எந்த பக்கம் போகுதுன்னு எனக்குமே தெரியலையே. எங்கிட்ட அவனை போக வேண்டியதான் போ. கடைசி ஒரு ஆர்டர் போடவே இல்லைங்க. நானும் வெயிட் பண்ணேன். அதுக்கப்புறம் அட ஓடான்னு சொல்லிட்டு ஆஃப் பண்ணிட்டேன் 4 மணிக்கு கரெக்டாக. இப்போது டைம் வந்து 4:07 ஆகுது. நான் இனிமேட்டு கண்டென்ட்டை வந்து இம்ப்ரூவ் பண்ணலான் இருக்கேங்க. முன்ன இருந்த கண்டென்ட்லாம் நான் என்ன நடந்துச்சோ அதை மட்டும் தான் ஷேர் பண்ணியிருப்பேன். கஸ்டமர் வந்து வீடியோ எடுத்திருக்க மாட்டேன். இப்போது என்ன நினைக்கிறேன்னா, அப்படியே இருக்கே, அதனால் ஒரு மாதிரி இல்லை, அது கண்டென்ட் மாதிரியே இல்லைல்ல, கொஞ்சம் நல்லா இருக்கணும். அதாவது எப்படி சொல்கிறேன்னா, இந்த வேலை அப்படின்னா பொருளை போய் கொடுக்கணும். அந்த பொருளை போய் கொடுத்த ஃபுட்டேஜ் எங்கே அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. கஸ்டமர் மூஞ்ச மட்டும் நம்ம மிரர் பண்ணிடலாமான்னு பார்த்துட்ருக்கேன். நான் ஒரு 4 நாளாக வந்து பைக்கை தான் சர்ச் பண்ணிகிட்ருக்கேன், எதை வாங்கலாம் எதை வாங்கலாம் எதை வாங்கலான்ட்டு. ஒரு ரூமர் வேறு ஒன்று ஓடிட்டுருக்கு போல், R15 V5 வருது V5 வருதுன்ட்டு. அது V5 வருதா இல்லையானே தெரில. இப்போதைக்கு எனக்கு தெரிஞ்சு செம்ம ட்ரெண்டிங்காக இருக்கிறது டியூக்கு Gen 3 தாங்க. நான் 2 காம்படிஷன் வச்சுருக்கேன். ஒன்று வந்து R15 V4 red, metallic red, இன்னொன்று வந்து டியூக் 250. இந்த 2 பைக்கில் ஏதாவது ஒன்று எடுக்கலாமான்னு நினச்சிட்டே இருக்கேன். ஏன்னா 200ஓட 250 வந்து டிசைன் லுக்கு சூப்பராக இருக்குது. நான் மைலேஜ் டெஸ்ட்டு போய் பார்க்குறேன், 200க்கும் 30 to 35 தான் இருக்குது, 250க்கும் 30 to 35 தான் இருக்குது, 390க்கு 25லேருந்து 30க்குள்ளே இருக்குது. ஒரே ஈக்குவலாக இருக்குங்க. 200 இருக்கிறது பதிலாக இன்னும் 250 எடுத்துகிட்டு போயிடலாமே. அது லுக்கு இன்னும் சூப்பராக இருக்கே, 390 மாதிரி நல்லா ப்ரீமியம் லுக்காக இருக்குங்க. அதான் யோசிச்சுட்ருக்கேன். MT-15 ஏன் செலக்ட் பண்ணலன்னா, அந்த பைக்கு ஓகே தான், ஆனால் என்ன சொல்கிறது, மாடிஃபை பண்ணால் நல்லாயிருக்கும். இருந்தாலும் அந்தளவுக்கு எனக்கு ஒர்த்துங்கிற மாதிரி தெரில. அதனால தான், அதாவது டியூக் 250யை கம்பேர் பண்ணும்போது MT-15 வந்து அவ்வளோ நல்லா இல்லை. அதனால தான் நினச்சிட்ருக்கேன் என்ன பண்ணுறதுன்ட்டு. எனக்கு R15 மேலே தான் ஒரே கண்ணாக இருக்குது. ஏன்னா அவன் தான் கரெக்டாக இருப்பான், நம்ம மைலேஜுக்கும் சரி நம்மளோட சுச்சுவேஷனுக்கும் நம்மளோட தகுதிக்கும் கரெக்டாக இருக்கும் அப்படின்ட்டு. ஏன்னா 250 வந்து மைலேஜ் 35 தான் தரும். 35 தந்தாலும் அந்த வண்டிக்கு என்னால் அஃபோர்ட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி தோணுது. இன்னொன்று வந்து R3 வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணாங்க. R3 பார்க்கும்போது 3,60,000 எக்ஸோரூம் ப்ரைஸு, ஆன் ரோடு போட்டால் 4 லட்ச ரூபா, இஎம்ஐ போட்டால் 5 லட்ச ரூபா பக்கமாக வந்துடுமா? 5 லட்ச ரூபா வந்துடும், நம்ம போராடி கூட கட்டலான்னு இருக்கட்டும். ஆனால் என்னென்னா நம்ம தகுதிக்கு மீறி ஆசைப்படுறோமே அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கேன். நம்ம ஜீரோலேருந்து தான் இப்போ ஆரம்பிச்சிருக்கோம். எடுத்தோன்னே நம்ம R3 போனால் அது எப்படி நல்லா இருக்காதுல்ல அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். அதனால தான் அதுக்கு பதிலாக R15 கரெக்டாக இருக்குமே அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கேங்க. ஆனால் செம்ம லுக்குங்க R3. அது ரெண்டு லைட்டும் ரெண்டு கண்ணுமா இருக்குது. ஃபினிஷிங் வந்து அப்படி பண்ணியிருக்காங்க R3 மட்டும். நான் வீடியோவில் தான் பார்த்தேன், நேரில் பார்க்கல. செம்மையாக இருக்குது. ஆனால் அந்த பைக்லாம் வாங்கினா யூனிக்காக இருக்குங்க. எனக்கு தெரிஞ்சு R3 மட்டும் நான் கண்ணில் பார்க்கவே இல்லை. சென்னையிலே பார்க்குறேன், சென்னையிலேயுமே யாருமே வச்சுருக்கலங்க. டியூக் 250யும் R15யும் ஏன் கம்பேர் பண்ணுறேன்னா அந்த அமௌண்ட்டு தான் நம்ம வாங்குகிற அமௌண்ட்டுக்கு ஈக்குவலாக இருக்குது. ரெண்டுமே 2.5 லட்சம் டு 3 லட்சம்குள்ளே தான் என்னால் அஃபோர்ட் பண்ண முடியும். அதேமாதிரி மைலேஜும் வேணும். அந்த வண்டிக்கு ஏதோ ஒரு பிரச்சனை அப்படின்னாலும் அதை சரி பண்ணுறதுக்கான காசும் எனக்கு தேவைப்படணும்ல. அதனால் 2 லட்சத்துலேருந்து 3 லட்சத்துக்குள்ளே என்ன வண்டியோ அந்த வண்டி வாங்கிக்கலாம். இப்போதைக்கு ட்ரெண்டிங்லேயும் லுக்குலேயும் சூப்பராக இருக்குது. அது ரெண்டு தான் எனக்கு தெரிஞ்சு. எனக்கு இப்போ கூட டக்குன்னு போய் வண்டி எடுத்துகிட்டு வந்துடலாமா அப்படின்னு சொல்லிட்டு தோணிகிட்டே இருக்குது. அப்படியே மனசை கட்டுப்படுத்திக்கிட்டு இருக்கேன் மைண்டையும். இந்த சேலஞ்சிங் முடியட்டும், இன்னும் 17 வீடியோ தான். அந்த 17 சாரி இன்னும் 16 வீடியோ தான். அந்த 16 வீடியோவும் அப்லோடு பண்ணிட்டு அதுக்கப்புறம் பொறுமையாக போவோம். ஒரு மாதம் லீவு போட்டாச்சும் ஜாலியாக அந்த வண்டி எடுத்து சுற்றிட்டு இருப்போம் அப்படின்னு சொல்லி அடக்கி வச்சிட்டு இருக்கேன். இப்போ வாங்கினோட வாங்கிடலாம், அது பிரச்சனை இல்லை. அமௌண்ட்டு பிரச்சனை இல்லை, அமௌண்ட் அதுக்கேற்ற மாதிரி அரேஞ்ச் பண்ணியாச்சு. இப்போ இடிக்கிறதே இந்த சேலஞ்சிங் தான். ஆனால் இந்த சேலஞ்சிங் வந்து சொல்லும் போது உங்களுக்கு ரொம்ப இதாக ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்கும். நான் ஒரு விஷயத்தில் வந்து முழுசாக இறங்கிட்டேன்னா அதை முடிக்காமல் விட மாட்டேன், தோற்றாலும் சரி ஜெயித்தாலும் சரி. அப்படி சப்போஸ் அந்த விஷயம் வந்து நடக்க முடியாமல் போச்சு அப்படின்னா நான் இனிஷியல்லே வந்து கட் பண்ணிடுவேங்க. ஃபஸ்ட்டு 5 நாள் 7 நாள் அதுக்குள்ளேயே வந்து ஐயோ நம்மளால் முடியல அப்படின்னு சொல்லி கட் பண்ணுவேன். அந்த 24 hours non stop challenging cut பண்ணல, அது மாதிரி தான். அதேமாதிரி அந்த 1.3 lakh weekly சேலஞ்சிங்னு சொல்லுவாங்கல்ல, அதுவும் அப்படி தான் இனிஷியல்லே கட் பண்ணிட்டேன். நான் யூடியூப் சேனலில் அவங்களோட ஃபஸ்ட்டு வீடியோ நான் பார்க்குறேன், எல்லாத்தையும் எடுத்து எடுத்து பார்த்துட்டே இருக்கேன். எல்லாருமே பைக்கு வாங்கின வாட்டி தாங்க பிளாக் எடுக்கவே ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. என்ன மாதிரி இந்த பைக்கை மிட்ரேஞ்ச் பைக்கை வந்து வச்சுக்கிட்டு ஜீரோலேருந்து யாரும் ஸ்டார்ட் பண்ணவே இல்லை. ஒன்று பைக்கை ஆர்டர் பண்ணி அந்த ஆர்டரை டெலிவரி பண்ண வாட்டி அதிலிருந்து பிளாக் எடுக்க ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அப்படின்னா பைக்கை வாங்கிட்டு பிளாக் எடுக்கிறாங்க.
நீங்களே பார்க்கலாம், சேனலில் போயிட்டு ஓல்டு வீடியோவில் பார்த்துட்டிங்கன்னா அவங்க எதை பேஸ் பண்ணி vlog எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்ட்டு. என்னால் இப்போதைக்கு மந்த்லி 8000 10,000 அப்படி தான் இஎம்ஐ கட்டுற மாதிரி தகுதியில் இருக்கேன். அதுக்கு மேலே என்னால் கட்ட முடியும், இருந்தாலும் அதுக்கடுத்து ப்ராசஸ்லாம் நிறைய இருக்குது, அதையும் பார்க்கணுமா, அதனால தான் அப்படி நினச்சிட்ருக்கேன். என்சிலேருந்தே போகலாம், நல்ல ஒரு முடிவாக சொல்கிறேங்க. இன்னும் ஒரு 16 வீடியோ தான், அது டக்கு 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 டக்குன்னு முடிஞ்சிடும். சரி ஓகேங்க, இந்த வீடியோ தான் ரன் பண்ணிக்கிறேன்.